பெரியவரின் இறக்கம். உடைந்த முட்டைகள். காலை பொழுது புழுதி பறந்த கிராமத்து வீதியில் பாலு என்ற சிறுவன் மிதிவண்டியில் முட்டை கூடைகளை ஏற்றிக்கொண்டு சென்றான். அவன் முகத்தில் உற்சாகமும் கவனமும் தெரிந்தன. ஆனால் திடீரென ஒரு கல் அவன் வண்டியின் முன் சக்கரத்தில் தடுக்க பாலு கூடைகளுடன் சேர்ந்து தரையில் விழுந்தான். முட்டைகள் அனைத்தும் உடைந்து மஞ்சள் நிற கூழாக சிதறியது. சுற்றிலும் மக்கள் கூடினர். பார்த்து போகக்கூடாதா என்று ஒருவர் கத்தினார். என்னடா கவனமே இல்லாமல் சைக்கிள் ஓட்டுற என்று மற்றொருவர் கேலி செய்தார். பாலு தரையில் அமர்ந்து உடைந்த முட்டைகளையும் தன் முதலாளிக்கு என்ன பதில் சொல்வது என்ற கவலையும் பார்த்து மனம் நொந்தான். பாலு தரையில் அமர்ந்து உடைந்த முட்டைகளை பார்த்து மௌனமாக இருக்கிறான். கூட்டத்திலிருந்து குரல்கள் எழுகின்றன. இவனுக்கு வேற வேலை வாங்கி தரணும் போல என்று ஒருவர் சிரித்தார். பாலுவின் முகத்தில் கவலை ஆழமாக தெரிந்தது. பெரியவரின் இரக்கம். அப்போது கூட்டத்தின் பின்னாலிருந்து ஒரு பெரியவர் மெதுவாக நடந்து வந்தார். வயது ஏறக்குறைய அறுபது இருக்கலாம். அவரது முகத்தில் அமைதியும் இரக்கமும் தெரிந்தன. அடடா, ஒரு சின்ன பையன் இப்படி விழுந்துட்டானே என்று கூறியபடி அவர் பாலுவின் அருகில் வந்தார். தம்பி, இதுக்கு உன் முதலாளிக்கு நீதானே பதில் சொல்லணும், கவலைப்படாதே என்று சொல்லி தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்து பாலுவிடம் கொடுத்தார். இது என்னால் முடிஞ்ச உதவி. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் நல்ல மனுஷங்க. உபதேசம் மட்டுமல்ல, ஆளுக்கு கொஞ்சம் பணமும் தருவாங்க, வாங்கிக்கோ என்று அவர் சிரித்தார். பெரியவரின் வார்த்தைகள் கூட்டத்தில் இருந்தவர்களை சற்று தயங்க வைத்தன. ஆனால் வாசு என்ற இளைஞன் முன்னே வந்தான். என்ன பையன் இப்படி ஆயிடுச்சு என்று சொல்லி பாலுவின் சட்டையில் படிந்த தூசியை தட்டிவிட்டு தன் பாக்கெட்டில் இருந்த பத்து ரூபாயை எடுத்து பாலுவின் சட்டை பையில் வைத்தான். தம்பி, கவலைப்படாத, இந்த ஊர் மக்கள் உன்னை கைவிட மாட்டாங்க. சிறுவன் தயங்கி, நன்றி அண்ணா, ஆனால் இது என் முதலாளி முட்டை. வாசு, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, நீ முதல்ல எந்திரி தம்பி. மக்களின் உதவி. பெரியவரின் வார்த்தைகளும் வாசுவின் செயலும் மற்றவர்களை உந்தியது. ஒவ்வொருவராக முன்வந்து ஆளுக்கு ஒரு பத்து இருபது ரூபாய் என்று பாலுவிடம் கொடுத்தனர். சிலர் இந்தாங்க, இதை வச்சு முட்டை வாங்கிக்கோங்க என்று சொல்லி சிரித்தனர். மற்றவர்கள் இவனுக்கு இன்னும் கவனமாக ஓட்ட பழகணும் என்று கிண்டல் செய்தாலும் அவர்களது பண உதவி பாலுவுக்கு ஆறுதலாக இருந்தது. கொஞ்ச நேரத்தில் உடைந்த முட்டைகளின் மதிப்பை விட அதிகமாக பணம் பாலுவிடம் சேர்ந்து விட்டது. அவன் முகத்தில் மெல்லிய புன்னகை தோன்றியது. நன்றி அண்ணா, நன்றி அக்கா என்று அவன் அனைவருக்கும் நன்றி சொன்னான். கூட்டம் மெல்ல கலைந்தது. பாலு மிதிவண்டியை ஒரு மரத்தடியில் நிறுத்தி கையில் வைத்திருக்கும் பணத்தை எண்ணுகிறான். அவனது கண்கள் மகிழ்ச்சியில் மிளிர்கின்றன. தூரத்தில் கூட்டம் கலைந்து செல்கிறது. சிலர் பாலுவை பார்த்து சிரித்தபடி நடக்கின்றனர். வாசுவின் அதிர்ச்சி. வாசு தன் பங்குக்கு பத்து ரூபாய் கொடுத்த மனநிறைவுடன் அருகில் இருந்த கடையில் ஒரு சோடா வாங்கலாம் என்று பாக்கெட்டில் கையை விட்டான். அப்போதுதான் அவனுக்கு ஒரு அதிர்ச்சி. அடடா, ஒரு கிழிஞ்ச செல்லாத பத்து ரூபாய் நோட்டு வச்சிருந்தேனே, காணுமே என்று நினைத்தவன் திடீரென உணர்ந்தான். ஐயோ, அதைத்தான் சிறுவனுக்கு கொடுத்துட்டேனோ? வாசு உடனே பாலு சென்ற பாதையை நோக்கி விரைந்தான். புண்ணியம் செய்ய போய் கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது என்று மனதில் நினைத்தபடி பாலு திரும்பிய சந்துக்குள் நடந்தான். தூரத்தில் அவன் கண்ட காட்சி அவனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. பாலு முதலில் பத்து ரூபாய் கொடுத்த அந்த பெரியவரிடம் கூட்டத்தினர் கொடுத்த எல்லா பணத்தையும் கொடுத்து தன் மிதிவண்டியையும் அவரிடம் ஒப்படைத்தான். பெரியவர் பணத்திலிருந்து ஒரு நோட்டை பாலுவிடம் கொடுத்துவிட்டு மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு சிரித்தபடி சென்று விட்டார். வாசு தயங்கியபடி பாலுவிடம் சென்று தம்பி என்று கூப்பிட்டான். பாலு வாசுவை பார்த்ததும் சற்று பயந்தான். என்னென்ன என்று கேட்டான். வாசு, தம்பி, நாங்கள் எல்லாம் உனக்கு பண உதவி செய்து கொடுத்த பணத்தை ஏன் அந்த பெரியவர்கிட்ட கொடுத்த? சைக்கிளையும் கொடுத்துட்டியே. பாலு தயங்கியபடி, இல்லைண்ண, அந்த பெரியவர் தான் என் முதலாளி. நான் அவர் முட்டை கடையில் வேலை செய்கிறேன். அவர் ஊருக்கு போயிருந்தார். முட்டைகள் எல்லாம் கெட்டு போயிடுச்சு. அதனால் இப்படி ஒரு திட்டம் போட்டு செய்ய சொன்னார். வாசு ஒரு கணம் திகைத்தான். பின்னர் சிரித்தபடி, சரி தம்பி, நல்லா வேலை செய் என்று சொல்லி மனதில் ஒரு கலவையான உணர்வுடன் திரும்பி நடந்தான். அவனது கிழிந்த பத்து ரூபாய் நோட்டு ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு சிறு பகுதியாக மாறியிருந்தது. வாசு சந்து முனையில் நின்று பாலுவை பார்த்து சிரிக்கிறான். பாலு சற்று நிம்மதியுடன் தன் முதலாளி சென்ற பாதையை பார்க்கிறான். தூரத்தில் பெரியவர் மிதிவண்டியை ஓட்டி செல்கிறார். அவரது முதுகு மட்டும் தெரிகிறது. வாசு மனதில் ஒரு புன்னகையுடன் கடையை நோக்கி நடக்கிறான். தானம் செய்வது நல்லதுதான். ஆனால் சில நேரம் அது சரியானது தானா என்று நமக்கு தெரிவதில்லை. நன்றி.